பொதுவாக ஆடி வெள்ளிக்கிழமையில அம்மனை வழிபடும் பொழுது ரெண்டு விதமாக நம்ம வழிபடலாம். கடன் பிரச்சனை, தீராத நோய், வழக்கு தொடர்பான பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கிறவங்களால பிரச்சனை, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில், அதாவது 10:30 12 அந்த டைம்ல துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி துர்க்கை மந்திரங்களை படிச்சு அரளி பூக்களால் நம்ம அர்ச்சனை செய்யறது கூடுதல் சிறப்பை நமக்கு தரும். செல்வம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆடி மாத வெள்ளிக்கிழமையில வர சுக்கிர ஓரையில விளக்கேத்தி வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. சுக்கிர ஓரை நேரத்துல வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை பூ சாற்றி நெய் தீபம் ஏத்தி பால் கல்கண்டு சேர்த்து நெய்வேத்தியம் வச்சு தாமரை மலர்களால நம்ம அர்ச்சனை செய்யறது ரொம்பவே நல்லது. தாமரை மலரால அர்ச்சனை செய்ய முடியல அப்படின்னாலும் குங்குமத்தால அர்ச்சனை பண்றதும் நல்லது. அர்ச்சனை பண்ணும்பொழுது மகாலட்சுமி தாயாரோட காயத்ரி மந்திரம், மகாலட்சுமி தாயாரோட 108 போற்றி சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றது கூடுதல் சிறப்பு தரும். உங்க வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி தீபதூபம் காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சிடலாம். எல்லாருக்கும் அம்பாளோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி.